Chilli Chips நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். 2024ஆம் ஆண்டு சில்லி சிப்ஸ் நிறுவனம் நடாத்திய கவிதை போட்டியிலே வெற்றி பெற்றவர்களுக்கான சான்றிதழ் வழங்கக்கூடிய, அவர்களை கௌரவப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான நேர்காணல். இன்றைய தினம் அவரை நாங்கள் எங்களுடைய சிறப்பு நேர்காணலில் இணைத்துக் கொண்டு உங்களோடு பல விடயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். குறிப்பாக இந்த கவிதை போட்டியை பொறுத்தவரையிலே 2024ஆம் ஆண்டு சில்லி சிப்ஸ் இந்த கவிதை போட்டியை நடாத்தி இருந்தது. விலைவாசி அதிகரிப்பு என்கின்ற கருப்பொருளை மையப்படுத்தியதாக இந்த கவிதை போட்டியை சில்லி சிப்ஸ் நிறுவனம் நடாத்தி இருந்தது. குறிப்பாக இந்த கவிதை போட்டியிலே வெற்றி பெறக்கூடியவர்களுக்காக சிறப்பான பரிசு, முதலாவது பரிசாக இலங்கை ரூபாய் படி 20,000 ரூபாய் பணப்பரிசு வழங்கப்படுவதற்கு அவர்கள் நடுவர்கள் ஊடாக தீர்மானித்திருந்தார்கள். இதனுடைய விதிமுறைகளாக இலங்கையினுடைய எந்த பாகத்தில் இருந்தும் பங்கேற்க முடியும், போட்டியாளரின் சொந்த கவிதையாக இருத்தல் வேண்டும், முன்பு எங்கும் வெளியிடப்படாத கவிதையாக இருத்தல் வேண்டும். அதனோடு இணைந்ததாக ஒரு போட்டியாளர் ஒரு கவிதையை மட்டுமே அனுப்பி வைக்க முடியும். கவிதை 8 வரிகளுக்கு மேற்படாததாக இருக்க வேண்டும். கவிதை தமிழில் மட்டும் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த விதிமுறைகள் இதிலே உள்ளடக்கப்பட்டிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே விசேடமாக இந்த போட்டியிலே பங்கு பெற்றியவர்களில் 8 வரிகளுக்குள் இந்த கவிதை இருக்க வேண்டும் என்பது ஒரு பிரதானமான விடயமாக அமைந்திருந்தது. அந்த 8 வரிகளுக்குள் அமைந்த ஒரு சிறப்பான கவிதையை சலோமியன், வந்தாறுமூலை களுவங்கேணி பிரதேசத்தைச் சேர்ந்தவர், அவர் அந்த போட்டியிலே சிறப்பான ஒரு கவிதையை வழங்கி இந்த போட்டியில் முதலாவது வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். சில்லி சிப்ஸ் நடாத்திய கவிதை போட்டியிலே சிறப்பாக தன்னுடைய கவிதையை சமர்ப்பித்து வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சலோமியன் அவர்களுக்குரிய சான்றிதழ் வழங்குகின்ற நிகழ்வு இப்போது நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கிறது. தொடர்ச்சியாக இப்போ நாங்கள் சலோமியன் அவர்களோடு நிறைய விடயங்களை பேசி பார்க்க போகின்றோம். சலோமியனை நாங்கள் இந்த இடத்துல அன்போடும் கௌரவத்தோடும் அழைத்து நிற்கிறோம் எங்களோடு இந்த நேர்காணல்ல இணைந்து கொள்றதுக்காக. சில்லி சிப்ஸினுடைய இந்த கவிதை போட்டி சிறப்பாக இடம்பெற்றது. இந்த கவிதை போட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த கவிதை போட்டியிலே சலோமியன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். அவருக்கு இப்போ நாங்கள் சான்றிதழ் எல்லாம் வழங்கியிருந்தோம், அவருக்குரிய பணப்பரிசு எல்லாம் வழங்கியிருந்தோம். இப்போ அவரை எங்களுடைய நேர்காணலில் இணைத்துக் கொள்ள போறோம். வணக்கம் சலோமியன்.
வணக்கம். வணக்கம்.
உங்களுடைய குடும்ப அறிமுகம், அதை பற்றி எங்களோடு பகிர்ந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும்.
நான் மட்டக்களப்பு வந்தாறுமூலை களுவங்கேணி என்ற ஒரு மீனவ கிராமம். அந்த கிராமத்தில் விவேகானந்தா ஸ்கூல்ல தான் படித்தேன். அங்கே படிக்கிற சூழலில் தான் எனக்கு இந்த ஏ டைமில் தான் இந்த கவிதை அப்படியான ஆக்கத்திறன் செயற்பாடுகளில் ஓரளவுக்கு அறிமுகம் கிடைச்சது.
இந்த ஆக்கத்திறன் கவிதை என்கின்ற விடயத்தில் குறிப்பாக இந்த தலைப்பு எப்படி உங்களை கவர்ந்தது? இப்ப சில்லி சிப்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு கவிதைக்குரிய ஒரு தலைப்பு, நல்ல ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க. இந்த தலைப்பு வந்து உங்களை எப்படி கவர்ந்து கொண்டது?
உண்மையை சொல்லணும்னா அந்த தலைப்பு வந்து அந்த காலம், அதாவது அவங்க சொன்ன அந்த விலைவாசி உயர்வுன்றது வந்து சமூகத்துல அந்த டைம்ல கண்டபடியா நடந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம். அதனால நாங்களும் நிறைய பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா எங்க கிராமம் ஒரு
சாதாரண வளர்ந்த கிராமம்.
வளர்ச்சி அடையாத ஒரு கிராமம். அதனால விலைவாசி என்றது வந்து எங்களை குடும்பத்துல எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினதோ அந்த அனுபவத்தை வச்சு அதுல வந்து எனக்கு கிடைச்ச ஒரு அனுபவத்தை வச்சு கொண்டு தான் அந்த கவிதையை நான் எழுதுறதுக்கு தூண்டுதலா இருந்தது.
ஓகே, இதுல வந்து குறிப்பாக நாங்க உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம், இந்த கவிதை எழுதுகின்ற இந்த திறனை வளர்த்து கொள்றதுல சில்லி சிப்ஸ் உங்களுக்கு பிரதான ஒரு வகிபாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறால் இப்போது நீங்க வந்து இந்த துறை சார்ந்து ஒரு நாட்டத்தை கொடுப்பதற்கும் இது காரணமா அமைஞ்சிருக்கு. இந்த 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 துறை சார்ந்து நீங்க அதிகம் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லியும் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த கவிதையை நீங்க எங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடியதா இருக்குமா?
வாலிபத்தின் கிளர்ச்சி மிகு இரவுகளில் பால் கசிந்த பால்யத்தின் முளைகளை பசித்திருக்கும் 33 அடி நீளமுள்ள குடலால் கொடூரமாக கனவு கண்டிருந்தேன். வறுமை குளிரில் சுருண்டிருக்கிறது வீடு. என் கனவு குறித்து பலன் பார்த்த தாய் ஒரு பிடி உப்பை தலை சுற்றி எறிகிறாள். போதும் என் பசிக்கு ஒரு துளி விஷம்.
எனவே 8 வரியில ஒரு கவிதையை வந்து சில்லி சிப்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தது. அந்த 8 வரியில வந்து அப்படியே சட்டென்று பிடிக்கிற மாதிரி, சட்டென்று எங்களுக்கும் பிடிச்சு கொள்ற மாதிரி ஒரு அழகான கவிதையை கொடுத்திருந்தார். உண்மையாகவே சலோமியன் இந்த துறை சார்ந்து இன்னமும் அதிகமாக பயணிக்கணும். அப்ப இந்த துறையில வந்து உங்களுக்கு நாட்டம் எப்படி இருக்கிறது, இன்னமும் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி?
உண்மையாதான் இப்படி ஒரு மீடியாவில் வந்து இவங்க இப்படி காசு தாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஊக்கப்படுத்துறதால இன்னும் என்ன மாதிரியானவங்க வந்து இந்த துறைக்குள்ள தங்களை ஈடுபடுத்தி கொள்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி என்ன போல நான் இதுவரைக்கும் இப்படி எந்த ஒரு போட்டியிலையுமே கலந்து கொள்ளலை. அப்படி நான் எதர்ச்சியாக கலந்து கொண்ட எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சி, ஒரு பரிசு கிடைச்சி, ஒரு ஊக்குவிப்பு கிடைக்கும் போது இன்னமும் நான் அதில் நிறைய தேடல், நிறைய புதுசாக நானும் ட்ரை பண்ணணும், இன்னும் நிறைய செய்யணும் அப்படின்றது ஆர்வம் எனக்குள்ளேயும் வருது. சில்லி சிப்ஸுக்கு தான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இப்படி ஒரு இளைஞர்களுக்கு மத்தியில இப்படி எந்த ஒரு ஒரு உருவாக்கி சூழல் இல்லை, இந்த குறைவு, இந்த அண்மை காலங்களில் மிக குறைவு, பங்கு பெற்றதும் குறைவு.
போட்டிகளை உருவாக்கி இந்த மாதிரியான விஷயம் இல்லை, குறைவு
இதை மாதிரியான ஊக்குவிப்புகளை வழங்குறதால இன்னும் நம்மளுடைய படைப்பாற்றல், நம்ம இளைஞர்களுடைய சிந்தனை திறன் வந்து அதிகரிக்கும். அவங்க தேவையில்லாத இந்த வழிமாறல்கள்ல போக மாட்டாங்க.
விஷயங்களுக்கு போக மாட்டாங்க.
ஒரு நல்ல ஒரு வழிகாட்டலுக்கு கீழே அவங்க நடந்து போறதுக்கு இப்படியான வாய்ப்புகள் மிக கிடைக்க வேணும். இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இந்த சில்லி சிப்ஸுக்கு நான் இந்த இடத்துல மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன்.
நிச்சயமாக, ஏனென்றால் ஒரு நல்ல படைப்பாளிகளை அடையாளம் காண்பதிலே வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறது, நிறைய சவால்கள் இருக்கிறது. அது பல துறை சார்ந்து. அதிலும் இந்த கவிதை என்பது உண்மையாகவே ஒரு உளப்பூர்வமாக எங்களுடைய மனசை வச்சு பேசுறது அந்த மாதிரியான ஒரு விஷயம். எனவே அதை வந்து மிக அழகாக இந்த கவிதை போட்டியினூடாக சில்லி சிப்ஸ் வெளிப்படுத்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு போட்டியினூடாக இப்படியான ஒரு கலைஞரை வெளிப்படுத்தி இருப்பதில் நாங்களும் மிகுந்த சந்தோஷப்படுறோம். குறிப்பாக எதிர்காலத்தில் இந்த துறை நோக்கி பயணிக்கணும், இந்த கவிதை என்கின்ற விடயத்திலே பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம்?
நான் சொல்லக்கூடியது ஒன்றுதான், எழுதி எழுதி வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்காம கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்க.
படைப்புகளை வெளிக்கொண்டு வாருங்க,
இப்படி நிறைய மீடியாஸ் நம்மளோட சோசியல் இதுல உலாவி வருது.
இருக்குது,
அவங்க நிறைய போட்டிகள் நடத்துறாங்க, நிறைய பரிசுகள் தராங்க. அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. கிடைக்கிற சின்ன வாய்ப்பையும் பயன்படுத்தி பாருங்க. ஏதோ நம்ம முயற்சி செய்யற முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். நிறைய வாசிங்க, நிறைய கவிதைகளை பத்தி பேசுங்க, கவிதை சார்ந்தவர்களோட உறவாடுங்க. வெற்றி நிச்சயம்.
நிச்சயமாக வெற்றிகள் நமதாகட்டும். ஒரு சிறப்பான கவிதையை எங்களுக்காக அவர் தந்திருக்கிறார். குறிப்பா சில்லி சிப்ஸ் நிறுவனம் நடாத்திய இந்த போட்டியிலே வந்து அவருடைய கவிதை ஒரு சிறப்பான கவிதையாக இடம் பிடித்து அவருக்குரிய பணப்பரிசும் சான்றிதழும் இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே எங்களுடைய இந்த சிறப்பான நேரத்துல அவரையும் நாங்கள் நேர்காணல்ல சில்லி சிப்ஸ் மூலமாக இணைத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தோம். அந்த சிறப்பான தருணத்தை எங்களுக்கு உருவாக்கி தந்ததுக்கு சலோமியன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினத்திலே இந்த சிறப்பான நேர்காணலில் இணைந்து கொண்ட சலோமியனுக்கு நன்றி.
நன்றி.